கடலாடி அருகே அங்காள பரமேஸ்வரி ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம். வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து சென்ற காளைகளை பொதுமக்கள் உற்சாகப்படுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி அருகே ஆப்பனூர் தெற்கு கோட்டை கிராமத்தில் ஸ்ரீ ஜெயமங்கள விநாயகர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இரண்டு பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 26 மாட்டு வண்டி பந்தய வீரர்கள், சாரதிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். போட்டி தொடங்கியவுடன் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடியது. காளைகள் மற்றும் சாரதிகளை இரு புறங்களில் பொதுமக்கள் கை அசைத்து உற்சாகப்படுத்தினர். முதல் 4 இடங்களை பெற்ற மாட்டுப்பண்டி பந்தய வீரர்களுக்கு ரொக்கப்பணம், நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.